நான் உறங்க வழி இல்லையே ராசா, அது எடுத்து
அரங்கோ தான் உறங்கே யாரு கடல் நீர் உறங்கே தான் உறங்கே திருவாரம் தான் உறங்கே நான் உறங்க வழி இல்லையே ராசா. தங்கை நன்மங்கை சந்திரனும் சூரியனும் சொன்னது தனமூரி அரங்கோ தான் உறங்கே யாரு கடல் நீர் உறங்கே நான் உறங்க வழி இல்லையே ராசா.
ஐயோ, என் தங்க எங்கதான் போயிருக்காங்க ஒன்றும் தெரியவில்லை. எங்கதான் தேடி ஒன்றும். தங்க மதிய அழகி,
அம்மா அம்மா,
தங்கச்சி மதிய அழகி. ஐயோ ஏங்க பாத்து பனைமரமே.
நீ ஒதுங்கி வரத்தானே உதயம் வருமே.
ஏங்க நீ ஏங்க இங்க வந்தீங்க? என் தங்கச்சி தேடி கொண்டு வந்து.
அடே அப்பா, இதுனா உங்க வீட்டு சொத்தா? நீ ஏன் இங்க வந்த? நீ ஏன் எதுக்கு இங்க வந்த?
ஏங்க என் தங்கையோ காசை காண சென்று விட்டா அது தேடி கொண்டே வாங்க.
அப்படியா? சரி, அழாத, ஏன் பயப்படுற?
ஏங்க இது வரைக்கும் நான் ஆண்முகத்தை பார்த்ததே கிடையாது.
மாமா, இதுவரை பார்த்ததே கிடையாதம்மா.
ஐயோ,
சரி போகட்டும், இப்போது பார். வா,
சொல்லுங்க.
ஏன் நிக்கிற அப்படியே?
ஏங்க நீங்க யாரை தேடி கொண்டு வரீங்க?
மெர்சல் மாடு கொஞ்சம் பார்த்து.
ஓ, என் தாயை பார்க்க வேண்டும் என்று வந்தேன், தேடுகின்றேன்.
ஆயிட்டுக்குது.
இதுவரைக்கும் என் தாயை காணவில்லை.
ஏங்க நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவர்? உங்க பெயர் என்ன?
வடநாடு.
வடநாடா?
நீ தென்னாடு, அது ஆப்பிரிக்கா நாடு.
என் பெயரோ,
உங்க பெயரு?
என் பெயரோ,
அவர் பெயர் வந்து கோ 51 ஐஆர் 50 கோ 51 இது 10க்கு 10, இது குண்டு, எந்த கிச்சன் சம்பா நீட்டு.
ஐயா ஐம்பதா? மெலிசா நீட்டு.
அதான் என் பெயரோ
உங்க பெயரும்
கலைமணி.
என்னது?
களமணி
ஏங்க 7 மணிக்கு மேல யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
ஆட்டை விட்டுமே களமணி களமணி.
அப்படியா?
ஆமா.
சரி, எப்போது உன்னை பார்த்தனோ அப்போவே என்னை நான் மறந்து விட்டேன்.
பாத்தீங்களோ? உங்களை மறந்து விட்டீங்களா?
அது ஏன் நினைக்கிறது?
அதனால்தான் பின்னாடியே சுத்தி இருக்கிறேன்.
யோ வேலை என்ன சொல்றாரு அவரு?
இல்ல, நீ தான் வெக்கம் அந்த நேரத்துக்கெல்லாம் அவரும் நான் நேரத்துக்கு என்னோட பார்த்து வர்றாரு.
ஏ,
யார் வெக்கப்படுறதுங்க?
டேய்
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒன்றும் வெக்கமே கிடையாது. நம்ம இன்னும் அப்படியே சுத்தி இருக்கிறோம்.
ஆமா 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 ஆமா, மாறி போச்சு காலம் இல்ல.
ஏண்டா
மாறி போச்சுல.
இப்ப ஆம்பளை தான் வெக்கப்படணும்.
ஏண்டா டேய் வேலை, ஓச்சேரி பஸ் ஸ்டாண்ட் புளியமரத்தில் உட்காந்துயே 4 பொம்பளைங்க வந்தாங்க உன்னை பணம் கேட்கறதுக்காக.
ஆமா, நான் ஏன் கொடுக்குறேன்?
கொடுத்தியா? 4 லட்சம் கேட்டாங்க.
நான் ஏன் கொடுக்குறேன்?
உன்னை வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. டேய்
வேணாம் வேணாம், நீ ஒண்ணு குத்துட்டு வச்சுக்க.
யாரு தூக்கணும்?
கண்ணே, உன்னை பார்த்த உடனே என் மனம் மாறிவிட்டது.
என்னங்க
உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஓடோடி வருகின்றேன்.
மாறிவிட்டதா?
நீ ஓடுற வேகத்தை பார்த்தா நான் எங்க ஓடி மேடு.
மாடு பெதறல் மாடுனா கொஞ்சம் பக்குவமா தண்ணி
நீ ரொம்ப பேர் வேலை பாடுற.
நீ எங்கேயும் போகணும்னா
டேய் போட உள்ள.
அடி ஆடி மாசம் காத்தடிக்க மாடு
ஐயோ அம்மா,
இந்த ஒரு பாய் விரிச்சு கிணறு விட்டு தண்ணி குடிச்சு முட்டு போட்டு கையா நினைச்சு நான் பேச நீ பேச.
ஐயோ வேணாங்க வேணாங்க. ஐயோ
மாமங்கார பார்த்தால் என்ன, மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வேத்தால் என்ன, அத்தம் கொஞ்சம் தூர பொண்ணு மச்சான் கொஞ்சம் ஆடி மாசம்
ஏங்க
எம்மா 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 எம்மா. ரொம்ப நேரமெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன
மாணவரியா குளிக்கிறாங்களே, ஏதோ கீழே கொட்டி போச்சா?
குளிக்குதாங்க அப்படியே கொட்டி போச்சு. என்னது
இந்த அரும்பு மல்லிப்பூ எல்லாமா?
அரும்பா பட்ட பட்ட வாங்கி விட்டு வேல் பையன்.
சரி போகட்டு விடு. மனதார உன்னை காதலித்து விட்டேன். என்னை ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா?
ஏங்க உங்களை ஏத்துக்கணும்னா
ஏத்துக்கணும்னா
நீங்க எனக்கு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க.
உனக்கு என்ன சொல்லு. அடே அப்பா, நான் என்ன ஒரு 10,000 நகை போட சொல்லுவான்னு நினைச்சேன். ஒரே ஒரு சத்தியம் தானே?
ஆமா.
என்ன சத்தியம் செய்யணும்?
என்ன சத்தியம் தெரியுமா? நாம் இருவரும் என்றைக்குமே ஒன்று பிரியாமல்
நாம் இருவரும் என்றும் ஒன்று பிரியாமல்
ஒன்னாகவே இருக்க வேண்டும்.
எப்போதுமாவா?
ஆமா.
வேலைக்கு போகும்போது கூட வெளியே வேலைக்கு போறீங்களா?
அப்படி இல்லையா?
யோ, நான் ஏன் வேலைக்கு போறேன்?
வாழ்க்கை என்று இன்பத்திலே இணை பிரியாமல் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
நான் பாக்குறேன் டெய்லி உன்னா. ஒரே வேலைக்கு போகும்போது நான் டெய்லி பாக்குறேன்.
எது பாக்குறா
ஆம்பூர் பாட்டில் மக்களுங்க ஓரத்துல நான் டெய்லி பாக்குறேன் உன்னை.
கண்ணே?
டேய், இதுல உன்னை கேட்டாக்க
உன் பெயர் என்ன?
என் பேர் என்ன தெரியுமா? சொல்லித்தாகணுமா?
சொன்னா தானே புரியும், அப்புறம் தானே கூப்பிடணும்.
நிச்சயமாக. ஏங்க என் பேர் தான் கலை அழகி.
கலை அழகி கலைமணி பொருத்தமா இருக்குதுப்பா.
சூத்திரனே
ஐயரே பண்ண
ஏய், super name.
ஏய்,
Super name, super name. இங்கிலீஷ்ல கொஞ்சம் தேவை.
பொட்டு வைத்த பூங்குடமே, பூட்டி வைத்த பொன் ரதமே, கட்டி வைத்த ஊர்வலமே, கண்ணில் இருந்த அதிசயமே, செம்பட்ட கன்னத்திலே முத்தமிட தோணுதடி. தலையழகி வானத்தை நிலவாணி இருந்தால் உனக்கு பதிலாய் உருகிறேன். பூவண்ணம் போலே நீ இருந்தால் பூவுக்கு பதிலாக வெண்ணிலவே நீ சொல் பூங்காற்றே, பதில் சொல் பூங்காற்றே. ஓவியம் போல் உன்னை வரைகிறேன், புதிரம் கொண்டு இல்லை என்ன உன்னை செதுக்கிடவே இமைகள் என்றும் துளியெடுத்தேன்.
அசங்களடி அப்படியே அசங்கள அப்படியே பார்த்து.
கலையழகி, உனக்கும் எனக்கும் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய தாயினுடைய முன்னில் தான் நடக்க வேண்டும்.
என்னங்க என்றால்
புறப்புடைய தாயை தேட வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
இத்தனை நாளாக எனக்கு எத்தனையோ உதவிகள் செய்துவிட்டேன். இருந்தாலும் நீங்கள் யார் என்று இதுவரைக்கும் எனக்கு உரைக்கவில்லையே.
ஐயா, நான் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா தம்பி, கதிரவா, தம்பி, நீ இறந்து விட்டேன் என்று நினைத்து நானும் தாயும் தேடாத இடமே கிடையாது.
அண்ணா, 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 என் தாயானவர் விஷம் கலந்த பாலை உங்களுக்கு வைத்தார். அதை நான் அருந்துவது போல் நடித்து இறப்பதை போல் இருந்தேனே தவிர இறக்கவில்லை அண்ணா, உயிருடன் தான் இருக்கிறேன்.
இருந்தாலும் என் தாயை நான் தேடிக்கொண்டே இருக்கின்றேன் அப்பா.
அண்ணா, இருவரும் சேர்ந்து நம் தாயை தேடி கண்டுபிடிப்போம்.
புறப்படு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் அடிச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து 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 காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் அடிச்சா நிம்மதியாகுமடி. முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே. முக்குளிச்சு நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே. வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன், ராத்திரியும் தூங்காம ராகம் பாடுறேன். நான் வளர்த்த மோகனமே, நான் கொடுத்த சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, என் மனோர பூச்சரமே, கண்டது என்னாச்சு காரணம் பொன்னாச்சு. நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீ ஆகும். நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீ ஆகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற,
நாடியிலே ஆனா இந்த செங்கரும்பா ஆத்திர மனச யார விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனச. உள்ளமும் பொண்ணாச்சு, கண்ணீரில் நின்னாச்சு, காத்திருந்து காத்திருந்து.
காலங்கள் போகுதடி.
அம்மா
அம்மா,
தம்பி கதிரவன் தானம்மா இருக்கின்றான்.
கதிரவனா?
ஆமாம் அம்மா, ஆமாம் அம்மா, உயிரோடு தான் இருக்கிறேன் அம்மா.
கதிரவன் உயிரோடு தான் இருக்கிறானா? கதிரவா, என்னாச்சுப்பா?
அம்மா, எனக்கு ஏதோ ஆகவில்லை அம்மா, உயிரோடு தான் இருக்கிறேன் அம்மா.
அம்மா, இதற்கெல்லாம் காரணமானவன் யார் சொல்லுங்கள் அம்மா.
அம்மா,
இதற்கெல்லாம் காரணம் அந்த தளபதியாரும் என்னுடைய தங்கையும் மகனே.
அப்படியா?
அம்மா, அவர்களை விடக்கூடாது, புறப்பட்டு ஓடோடி வாருங்கள்.
அப்படியாகட்டும்.
நான் சின்ன ராணி, நான் சின்ன ராணி சமந்தமே, நான் சோதனை தந்த மேனி, நான் சோதனை தந்த மேனி. ஏன் சந்திர மகள பார்க்காதீங்க, சந்திர விரல வாயில வைக்காதீங்க, விசில் அடிச்சு சின்ன ராணி. நான் ஊரை மயக்கவே, நான் உடல் கூட்டவே, நான் ஆடி பாடி ஆண்கள் இந்த மனசு கலங்கவே. நான் ஊரை மயக்கவே, நான் உடல் கூட்டவே, நான் ஆடி பாடி ஆண்கள் இந்த மனசு கலங்கவே. ஒரு நாள் தவறாம வாங்க மாப்பிள்ள, என் மனசு ஏங்குது. வாங்க மாப்பிள்ள, என் மனசு ஏங்குது. ஆசையோடு சத்தடிச்சு அன்பு முத்தம் தாங்க. நான் சின்ன ராணி. என்ன தட்டி கேட்க யாராலும் விடாது. நான் வச்சுதான் சட்டம் சட்டம் சட்டம்.
நான் இருக்கிறேன்.
பிச்சைக்கார பையன், அதை எச்சல் எடுக்கிற பையன், அதை வாங்கி சொல்ற பையன், அதை பரமாக்க பையன், பணம் பார்க்கணும் எங்கன்னா ஆட்டோ ஓட்டுற பாடுகோள் பையன்னா வந்துடுறான் பேக் எடுத்துக்கணும்.
நானு நானு
டேய் யாரா பிச்சைக்கார பையன் பொழுது வந்துட்டான் பையன் சாதிரத்தை போட்டு அனுப்புறேன்.
அம்மா என்ன பாருங்க, நான் தான்.
அம்மா கையில தட்டுவாங்க.
ஐயா எப்போ வந்தீங்க?
நான் வந்து நீ பார்க்கல, அப்ப என்ன நீ திட்டல, என்ன நீ எப்படி திட்டுவ? என் மீது அவ்வளவு பாசம். மகனே, அந்த ஒரு நாள் எப்போது எதை கேட்டாலும் தட்டாமல் தருவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தீங்களா?
எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் தட்டாம தரவேண்டி அன்னைக்கு சத்தியம் வேண்டும். பொன் வேண்டுமாம், பொருள் வேண்டுமாம், ஆட வேண்டுமாம், ஆபரணம் வேண்டுமா கேளு. ஏனால் என்னோட நாட்டிலே பொண்ணோ பொருளோ அரசாங்கத்திலேயோ அத்தனை மூட்டை கட்டி வச்சுக்கிறேன், வாங்கி நம்ம நாட்டுக்கு செல்லு.
எனக்கு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நீங்கள் மட்டும் இருந்தால் போதும். என்னை கட்டி எடுத்து ஒரே முத்தம் கொடுத்தால் போதும். அது மட்டுமல்ல, நீங்களும் நானும் திருமணம் செய்து கொண்டு இந்த நாட்டை நாம் இருவரும் ஆளலாம்.
அது ஒரு காலம் நடக்காது.
உனக்காக எவ்வளவு வேலைகள் செய்து கொடுத்தேன், நீ என்ன செய்து விட்டாய்? சத்தியம், எப்போது எதை கேட்டாலும் தருவேன் என்று சத்தியம்.
சும்மா இல்லடா, பணம் கொடுத்த நீ வேலை முடிச்ச, நீ இதுதான் ரோடு காட்டின, நான் தார் ரோட போயிட்டு இருந்தேன். போடட பையா.
ஐயா ஏய் செல்லா, ஃபிகர் ஃபிகர் தான், நீ சூப்பர் ஃபிகர் தான்,
ஆ கூடாது கூடாது, நல்லா பண்ணு.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ சூப்பர் ஃபிகர் தான்.
கூடாத, நல்லா பண்ணுடி.
காதலித்த கவிதை
ஓய் ஐயா, அம்மா சின்ன நாங்க ஏதோ பண்ணுவாங்க.
செல்லா, ஒரே ஒரு முத்தம் தானே கேக்குறேன்.
ஏய், நான் யார் தெரியுமா? ஒரு எட்டு கனி உன்னால தொட்டுக்கிற பார்க்க முடியாதடா பையா.
அந்த எட்டிக்கடை எட்டி பறிப்பதாண்டி இந்த சுகுமாருக்கு பழக்கம்.
ஏய், நான் ஒரு மலடா.
சொல்றத கேளு. மலை, அந்த மலையை கொடைவதாண்டி எழுவிட வேலை.
டேய், நான் நச்சு தேலி கொட்டினால வசதிடும் நீ செத்துடுவ.
சொல்றத கேளு. அந்த நட்சத்திரம் கொடுக்க மெரிப்பதாண்டி சுகுமாருக்கு பிடிக்கும்.
டேய், கடல் அலை இருக்கிறதே, அது முன்னோட்ட கேட்பால நான் என் அலை உன்னை தொட்டு உட்கிற பார்க்க முடியாது.
நல்லா கடிச்சாங்க முடியாது முடியாது முடியாது.
எத்தனை முடியாது? முடியாது.
நானும் பெண்கிற, நீ என் மைந்தர, எனக்கு கிடைக்காத யாரு கிடையாது. விட நான் அடி, விட நான் அடி.
மேலே அடி, மேலே அடி.
ஏம்பா அது ஓதிக்கிற அது தானா பஞ்சு போச்சு.
எதுக்கு?
உக்காந்துக்கிச்சுன்னா.
உக்காந்துக்கிச்சு. என்னடா பண்ண போற?
ஏய், நானும் ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன்.
இப்ப என்னடா பண்ண போற?
முத்தம்.
டேய், என்னதான் பண்ண போற? அது எது எடுத்தாது?
உன்னை அடியடில் அடித்தேன், உன்னை சாகடித்து இந்த நாட்டை நான் ஆள போகிறேன்.
விட்டுடு.
என்னப்பா?
உன்னை சாகடித்து உன் அக்கா கற்பகம் எங்கால தேடி போய் அவளோட நான் சந்தோஷமா உல்லாசம் இருப்போம்.
இப்ப என்னதான் பண்ண போற என்ன சொல்லு.
என்னடி இப்ப என்ன சொல்றேன்? ஏய், உம்மால.